ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் திமுக ஆதரவாளர் விசிகாவுடைய ஒரு உறுப்பினர்னு கூட சொல்லலாம், நம்ம டாக்டர் ஷர்மிளா அவர்கள் தொடர்ந்து பாஜக விமர்சனம் பண்ணுவாங்க, இல்லை பாஜக தலைவர்களை விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்த லெவலுக்கு போய் இப்போ ஹிந்து கடவுள்களையும் நக்கல் அடிக்கும் விதமாக நம்மளுடைய முப்பாட்டன் முருகனை முட்டாளா என கேட்டிருக்காங்க. திருப்புகழ் தந்த அருணகிரி நாரதரை முட்டாளான்னு கேட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த ஹிந்துக்களுமே தற்போது ஷர்மிளா மேல கடுப்புல இருக்காங்க. அவங்க டாக்டர்னு சொல்றாங்க. எந்த மருத்துவமனையில வைத்தியம் பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனா டாக்டர்னு போட்டிருக்காங்க. தொடர்ந்து ஷர்மிளாவுக்கு ஒரு வீர தமிழச்சி, ஒரு பெண்மணி தரமான ஒரு பதிலடி, சவுக்கடி, செருப்படி கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த வீடியோவை பார்த்துவிட்டு அனைவருக்கும் பகிரவும்.
டாக்டர் ஷர்மிளா அவர்கள் திமுகவுக்கு அடிக்கடி முட்டு கொடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவு போடக்கூடிய அந்த மேடம் ரீசெண்டா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், யார் முட்டாள்? பதிவுல அதுல 3 ஆப்ஷன்: முருகப்பெருமான், அருணகிரிநாதர், முட்டு கொடுக்கும் சங்கிகள். டாக்டர் ஷர்மிளா அவர்களே, நீங்க இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணிருக்கணும். பழனியில முத்தமிழ் மாநாடு, முருகன் முத்தமிழ் மாநாடு நடத்தினாங்கல்ல, அவர்களையும் சேர்த்துக்கோங்க. எங்களுடைய தமிழ் கடவுள் முருகன். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா எல்லா மதத்தினர்கிட்டையும் தைரியமா போய் சொல்லுங்க கடவுள் இல்லைன்னு. இந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி, அதுவும் எங்கள் தமிழ் கடவுள் முருகனை இழிவுபடுத்தும் விதமாக முருகப்பெருமான் ஒரு ஆப்ஷன், அருணகிரிநாதர் முருகனின் புகழ் பாடிய இன்னைக்கு திருப்புகழ் நம்மளுடைய மிகப்பெரிய வரலாறு, அவரை இழிவுபடுத்தும் விதமாக அருணகிரிநாதர்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இதற்கெல்லாம் நீங்க பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். உங்களுடைய கேள்விகளை யார் முட்டாள் என்ற கேள்வியை திராவிட மாடல் கிட்ட போய் கேளுங்க.